வபரகாத்துஹு. ஹம்தன் முஸல்லியன் அம்மா பாத். நடுவர் அவர்களே, எதிரணியிலே யஹ்யா சொல்லும்போது சொன்னார், இந்த உலகத்திலே அரணாக இருப்பது வாலிபர்கள் தானே, அவர்கள் தானே பாதுகாக்கிறார்கள் என்பதாக சொன்னார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஏகத்துவ பிரச்சாரத்தை எட்டி வைக்கும் பொழுது அவர்களை கடுமையாக தாக்கினார்கள் அரபு மக்கத்து காபிர்கள். அப்பொழுது அவர்களுக்கு அரணாக இருந்தவர்கள் யார்? அப்துல் முத்தலிப் என்கிற ஒரு முதியவர் தானே அவர்களுக்கு அரணாக இருந்தார்கள். அதுபோல 100 இளைஞர்களை தாருங்கள், நான் ஒரு உலகத்தை உருவாக்கி காட்டுகிறேன் என்று விவேகானந்தர் சொன்னார் என்று சொன்னார்களே, அவர்கள் தாருங்கள் நான் உருவாக்கி தருகிறேன் என்றுதான் சொன்னார்கள். நீங்கள் உருவாக்கி கொள்ளுங்கள் என்று சொல்லவில்லை. அதே விவேகானந்தர் தான் சொன்னார், அனுபவம் தான் ஒரு மனிதனை உருவாக்குகிறது என்பதாக அவர் தான் சொல்லியிருக்கிறார். எனவே இந்த நாடும் வீடும் வளர்ச்சி பெறுவதற்கு
விவேகானந்தர் இளைஞரா முதியவரா? விவேகானந்தர் இளைஞரா முதியவரா?
அவர் அந்த நேரத்தில் முதியவராக தான் இருந்தார்.
அப்படியா இருந்திருப்பாரே.
எனவே நாடும் வீடும் வளர்ச்சி பெறுவதற்கு பெரிதும் காரணமாக இருப்பது முன்னோர்களுடைய அனுபவமே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னமின் இஜ்லாலில்லாஹி இக்ராமு ஷைபா, வயதானவர்களை கண்ணியப்படுத்துவதாகிறது அல்லாஹ்வை கண்ணியப்படுத்துவது என்பதாக நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஏன் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்ல வேண்டும்? ஏனென்றால் வயதானவர்கள் அவர்கள் முதுமையை அடையும் பொழுது, அவர்கள் பலவீனத்தை அடையும் பொழுது, இந்த உலகத்திற்கு பொருளாதார ரீதியில் எந்த ஒரு பயனும் ஏற்படுத்தாத பொழுது இந்த உலகம் அவர்களை புறக்கணிக்கும், அவர்களை மட்டமாக கருதும் என்பதாக கருதும் பொழுது யார் அவர்களை கண்ணியப்படுத்துவார்களோ அவர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையின் மூலமாக கிடைக்கக்கூடிய அனுபவம் என்பது அவர்களுடைய வாழ்வின் வளர்ச்சியை தரும் என்பதாக தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்திலே பதிவு செய்கிறார்கள். இன்றைக்கு இளைஞ வாலிபர்கள் எப்படி இருக்கிறார்கள்? கல்வி ரீதியாக எந்த ஒரு குறையும் அவர்களிடத்தில் இல்லை. ஏனென்றால் இன்றைக்கு அவர்களுக்கு எழும்பக்கூடிய எல்லா கேள்விகளுக்கும் அந்த விடையை கொடுக்கக்கூடிய அந்த டெக்னாலஜி வளர்ந்திருப்பது, ஏஐ போன்ற அந்த டெக்னாலஜி வளர்ந்திருப்பதன் காரணத்தினால் அவர்கள் இன்றைக்கு பல பேருக்கு அவருடைய பாடம் நடத்துவதாக இருக்கட்டும், எந்த எல்லா விதமான இதுவாக இருக்கட்டும், அவர்களுக்கு அந்த கூகுள் மௌலானா தான் அதை நம்பிதான் அவங்க என்ன செய்யறாங்க, அவங்களுடைய பாடங்களை எடுக்கிறார்கள், இன்னும் நடத்துகிறார்கள். அதே போல கல்வி ரீதியாக அவர்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லை. அதே போல பொருளாதார ரீதியிலும் அவர்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லை. ஏனென்றால் இதற்கு முன்பாக கோடீஸ்வரர்கள் என்று சில பேர் தான் இருப்பார்கள். ஆனால் இன்றைய காலத்திலே கோடீஸ்வரர்கள் என்று பல பேர்கள் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்ல, உலகத்தில் ஜனத்தொகை எவ்வளவு அதிகமாகிறதோ அதற்கு ஏற்றவாறு பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய வழிமுறையும் அதிகமாக ஆகும். எனவே பொருளாதார ரீதியாக இன்றைக்கு வாலிபருக்கு எந்த ஒரு நெருக்கடியும் இல்லை. ஆனாலும் அவர்களுக்கு ஒரு நிம்மதியின்மை ஏற்படுவதற்கான காரணம் என்ன என்றால் அவர்களுக்கு ஒரு கடிவாளம் தேவைப்படுகிறது.
மென்டர்ஷிப் என்ற கடிவாளம், அதாவது தன்னை வழிநடத்தி செல்லக்கூடிய ஒரு கடிவாளம் தேவைப்படுகிறது. அது யாரிடத்திலே கிடைக்கும்? முதுமை மிக்க வயோதிக இடத்திலே தான் கிடைக்கும். ஏனென்றால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் வாலிபம் இருந்தது. ஆனால் அந்த வாலிபத்தில் அவர்கள் என்ன செய்தார்கள்? ஒரு கிப்தியை கொன்றார்கள். அது தவறுதலாகத்தான் கொன்றார்கள் என்றாலும் கொன்றார்கள். அல்லாஹ் தஆலா தன் திருமறையிலே சொல்கிறான், மூசா ஃபகதா அலைஹி. மூசா அலைஹிஸ்ஸலாம் கிப்தியரை அடித்தார்கள், அவன் இறந்து விட்டான் என்பதாக சொன்னார்கள். அவர்களுக்கு அந்த நேரத்திலே, அந்த வாலிப நேரத்திலே ஆற்றலும் இருந்தது, அறிவும் இருந்தது. ஆனால் அல்லாஹ் தஆலா அவர்களை பண்படுத்துவதற்காக, அந்த அறிவையும் ஆற்றலையும் பண்படுத்துவதற்காக சுஹைப் அலைஹிஸ்ஸலாம் என்ற முதுமையும் அனுபவம் பெற்றவர்களுக்கு தானே போக சொன்னான். மதீன் என்ற நகரத்திற்கு அவர்களை அழைத்து வைத்தான். அவர்களிடத்திலே சென்று 10 வருடம் கல்வி கற்று அதன் மூலம் ஒரு சிறந்த ஒரு பாடத்தை கற்றார்கள். பொறுமை என்ற பாடத்தை கற்றார்கள். இந்த இளைஞர்களிடத்தில் அந்த பொறுமை இருக்கிறதா? ஒரு அறிவியல் ஆராய்ச்சி சொல்கிறது, இன்று இளைஞர்களிடத்திலே 99% பேர்களுக்கு போனோபோபியா என்ற ஒரு நோய் இருக்கிறது. அது எதனால் வருகிறது என்றால் அவர்களிடத்திலே பொறுமையின்மை காரணத்தினால்தான். எந்த அளவுக்கு என்றால் இது அதிகமாக மொபைல் யூஸ் பண்ணக்கூடிய வாலிபர்களுக்கு தான் வருகிறது. அவர்களிடத்துல ஒரு 10 நிமிஷம் ஒரு போனை வாங்கி வச்சுட்டா அவர்களால் பொறுக்க முடியாது. அந்த பொறுமையின்மையின் காரணத்தினால்தான் இந்த போனோபோபியா வருகிறது என்று ஆராய்ச்சி ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். அப்படி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாலிபத்திலே ஒரு கிபித்தியரை கொண்டாலும் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே கற்ற கல்வியின் மூலமாக அவர்கள் மீண்டும் மிஸ்ர் தேசத்திற்கு சென்றார்கள். அங்கே ஃபிரௌனிடத்திலே உரையாடுகிறார்கள். ஃபிரௌன் அப்படியே தடுமாறி போகிறான். காரணம் என்ன? ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே கற்ற கல்வி, அந்த பொறுமைதான் அவர்களுக்கு உதவியாக இருந்தது. எந்த அளவுக்கு என்றால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அந்த பனு இஸ்ரவேலர்கள் கடுமையாக தொடர்ந்து என்ன செய்தார்கள்? தொல்லை கொடுத்தார்கள். எந்த அளவுக்கு என்றால் அரினல்லாஹ ஜஹ்ரா, நாங்கள் இறைவனை கண்கூடாக பார்க்க வேண்டும். ஃபஜஅல்லனா இலாஹன் ஆலிஹா கமாலஹும் ஆலிஹா, அவர்கள் வணங்குவதை போல எங்களுக்கும் நீங்கள் ஒரு இறைவனை ஏற்படுத்தி தாருங்கள் என்பதாக அந்த பனு இஸ்ரவேலர்கள் தொடர்ந்து தொல்லை கொடுத்தார்கள். அவர்களெல்லாம் பொறுத்துக் கொண்டார்கள் என்றால் அவர்கள் அந்த பொறுமையை கட்டதின் காரணத்தினால்தான். எந்த அளவுக்கு என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒருமுறை ஃபத்ஹ் மக்காவுக்கு பின்னால் ஹுனைனுடைய போர்க்களத்தினுடைய அந்த கனிமத்து பொருள்களை எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பங்கு வைத்து கொடுக்கும் பொழுது அன்சாரி வாலிபர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் எங்களை அழைக்கிறீர்கள், ஆனால் கனிமத்து வந்துவிட்டால் அதை மக்காவாசிகளுக்கும் குறைஷிகளுக்கும் கொடுக்கிறீர்களே என்று நபியை குறை சொன்னார்கள். யார் அவர்கள்? வாலிபர்கள். அப்படி சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்ன சொன்னார்கள்?
எனக்கு இவர்கள் கஷ்டத்தை தொல்லையை கொடுத்து விட்டார்கள். ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அவருடைய கூட்டத்தார்கள் கொடுத்த தொல்லையை விட இது பெரிய தொல்லை இல்லை என்பதாக நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். என்றால் அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அந்த அனுபவத்தை, அந்த பொறுமை என்ற அனுபவத்தை கொடுத்தது யார்? ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான். இன்று வாலிபர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்றால், கரம்பக்குடியிலே நடந்த ஒரு சம்பவம் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி நடந்துச்சு. அதாவது ஒரு வாலிபர், அபு உஸ்மான் என்ற வாலிபர், 20 வயது அடைந்த வாலிபர், அவர் தன்னுடைய பைக்கில் டியூ கட்டுவதற்காக வேண்டி பணம் இல்லை என்பதற்காக தன்னுடைய வீட்டிற்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த வீட்டிலே கஞ்சா போதையிலே நுழைந்து அங்கே 23 வயது இந்த சிறுமை இளைஞி 23 வயதான நிசா என்பவரை கத்தியால் குத்தி முதுகிலேயும் விழாவிலேயும் குத்தி 3 முறை குத்தி அவர்களை அந்த செயினை அறுப்பதற்காக வேண்டி கொலை செய்தார். இப்படித்தான் இன்றைக்கு வாலிபர்களுடைய நிலைமை இருக்கிறது. தனக்கு என்ன தேவை, சுயநலத்திற்காக தனக்கு அது தேவை என்றால் அது எதை வேண்டுமானாலும் செய்யும் அளவிற்குத்தான் அவர்கள் இருக்கிறார்கள் இன்றைய வாலிபர்கள். அதே போல வாலிபர்கள் எத்தனை பேர் இன்று நாணம் உள்ளவராக இருக்கிறார்கள், எத்தனை பேர் பக்குவமடைந்தவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் வயதான முதியவர்கள் தன்னுடைய வாழ்க்கையிலே அவர்கள் பெற்ற அனுபவத்தின் மூலமாக அவர்கள் சரியாக வாழக்கூடியவராக இருக்கிறார்கள். அவர்களுடைய அந்த இதிலே ஜெயிக்கக்கூடியவர்கள் தான் ஷேகுமார்கள். ஷேகுமார்கள் தன்னுடைய வாழ்விலே அவர்கள் கண்ட அந்த அனுபவத்தை எல்லாம் அவர்கள் பின்பற்றி நடக்கக்கூடிய ஒரு முறையை அவர்கள் ஏற்படுத்துகிறார்கள். ஏன் அவர்களுக்கு ஷேகுமார்கள் என்று பெயர் வந்தது என்றால், அவர்கள் ஷேக் என்றால் வயோதிகம் என்று அர்த்தம். அவர்கள் வயோதிகத்தில் தான் அனுபவம் பெறுவார்கள். எனவேதான் அவர்களுக்கு ஷேகுமார்கள் என்று பெயர் வந்தது. ஏன் நம்முடைய தலைவரை எடுத்துக்கொள்வோம், நடுவரை எடுத்துக்கொள்வோமே. இந்த தமிழ்நாட்டில் எத்தனையோ உலமாக்கள் இருக்கிறார்கள், வாலிபத்திலே எத்தனையோ உலமாக்கள் இருக்கிறார்கள். போன வருடம், அதற்கு முன்பு சென்ற வருடம், அது 5 வருடத்திற்கு உள்ள எத்தனையோ வாலிபர்கள் உலமாக்களாக ஆகியிருக்கிறார்கள். ஆனால் அவர்களையெல்லாம் நான் நடுவராக கூப்பிடவில்லையே. ஒரு அனுபவமிக்க நரைமுடி வந்த ஒரு நடுவரை தான் நாம் நடுவராக கூப்பிட்டிருக்கிறோம். எந்த அளவுக்கு என்றால்
திரும்ப ஒரு விஷயம் சேர்த்தாச்சா? ரெண்டாவது விஷயம் சேர்த்தாச்சா? இப்போ மாசிக்கு போகலாம்.
அவருடைய அனுபவம் எப்படி இருக்கிறது என்றால், மேலப்பாளையத்திலே ஒரே வாரத்தில் 2 ஜும்மா குத்துபாக்களை வெவ்வேறு தலைப்புகளில் வெவ்வேறு மஸ்ஜிதுகளில் பேசும் அளவிற்கு அனுபவம் பெற்ற நடுவரை தான் நாம் கூட்டியிருக்கிறோம். அந்த அளவுக்கு அவர்கள் அனுபவம் சாலியா இருக்கிறதுனாலதான் இந்த இடத்துல நடுவராக இருக்காங்க. எனவே நாடும் வீடும் வளர்ச்சி பெறுவதற்கு பெரிதும் காரணமாக இருப்பது முதுமையின் அனுபவமே என்று சொல்லி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.